இடுப்பில் சிலருக்கு வலி இருக்கும். அது இடுப்போட மட்டும் நிற்காம ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ வலிக்கும். சிலருக்கு நடு முதுகில் நடு இடுப்பில் வலிக்கும். இந்த மாதிரி இடுப்பு வலி க சிலருக்கு பெட்டெக்ஸ் தொட கெண்டைக்கால் பாதம் கால் விரல் வரைக்கும் கூட வ வலி வரும். பாதத்தில் மத மதப்பு இருக்கும், இல்லை கால் விரலில் மரமரப்பு இருக்கும். இது மட்டும்தான் இடுப்புக்குள்ளே இருக்கிற கண்டிஷன். ஆனால் இதை தவிர கூட இருக்குங்க. இடுப்பில் வலிக்கிறது இல்லாமல் பெட்டெக்ஸோட எண்டில் அந்த காக்சிக்ஸ் அப்படிங்கிற எலும்பில் ஒரு வலி வரும். அதுக்கு பேர் காக்சிடீனியா. அந்த மாதிரி கூட வலிக்கும். அதை பற்றியும் அதுக்கான எக்ஸசைஸ் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இடுப்பில் எலும்பு தேய்மானமோ, இடுப்பில் ஸ்ட்ரெயினோ, லம்போசேக்கல் ஸ்ட்ரெயின், இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லை லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸ் இந்த மாதிரி ஆயிரும். இடுப்பில் அதே மாதிரி டி இது ஸ்பாண்டிலோ லிஸ்தசிஸ் இன்னும் கொஞ்சம் முத்தி போய் அந்த மாதிரி ஆயிட்டு, அதே மாதிரியே இடுப்பில் ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்திட்டு disc bulge, disc prolapse, disc protrusion அந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம். இல்லைன்னா அது வெளியே போகிற நரம்பு அழுத்திட்டு இருக்கலாம். அதுக்கு பேர் சயாட்டிக்கா. சயாட்டிக் நர்வ் இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ்தோட வழியாக கெண்டை கால் பாதம் வரைக்கும் வருது. அது கம்ப்ரஸ் ஆனதுனால அதனால சயாட்டிக்கா பெயினும் வரலாம். சயாட்டிக்கா பெயின் வந்தால் ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் தூரம் நடந்தாலே திரும்ப வந்து வலி வந்து ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப நடக்கிற மாதிரி இருக்கும். இதை தவிர இடுப்பில் வேற என்னென்ன டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் இருக்குன்னா, இடுப்புங்கிறது அந்த லம்போசேக்ரல் ரீஜியன், அதுக்கும் கொஞ்சம் கீழே பெட்டெக்ஸோக்குள்ளேயே ஒரு வலி வரும். உட்காந்தா ரொம்ப நேரம் உட்காந்தா வலி வரும். அதாவது நம்ம ஸ்பைனல் கார்டோட end cervical, thoracic, lumbar, sacrum, அது கீழே காக்சிக்ஸ்னு இருக்குது. காக்சிக்ஸுங்கிறது டெய்ல் டெய்ல் போனு. அதில் நாலு போன் சேர்ந்து ஒன்றா ஃபியூசன் ஆகிருக்கும். அந்த டெய்ல் போன் வந்து இப்படி கடைசியாக இருக்கும். நம்ம அந்த கடைசியாக இருக்கிற இடத்துல ஒரு இன்ஃப்ளேம் ஆகி ஒரு நீர் கோர்த்து அது ஸ்ட்ரெயின் ஆகி அந்த இடத்துல வலிக்கும். பர்டிகுலர்லி ப்ரெக்னென்ட் உமனுக்கு கூட இந்த மாதிரி வரலாம், மற்றவங்களுக்கு வரலாம். இது மாதிரி காக்சிக்ஸில் வர்றது காக்சிடீனியா. அந்த மாதிரி வலி இருந்தாலும் வலி வரும். ரொம்ப வலிக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நேரம் உட்கார முடியாமல். இது மாதிரி கால் வரைக்கும் வர்ற வலி, இடுப்பு வலி, இந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணுறது எப்படி, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன, அதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னன்னா, ரொம்ப ஸ்பாஞ்ச் மெத்தையில் படுக்காமல் ஹார்டான மெத்தையில், ஃபேமான மெத்தையில் ஒரு லே ஒரு லேட்டெக்ஸ் ரப்பர் அந்த மாதிரி கூட ஒரு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு போட்டுட்டு அந்த மாதிரி படுக்கலாம். இல்லை மே இல்லைன்னா தரையில் பாய் போட்டு படுக்கலாம். இல்லை இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் சும்மா படுக்கலாம். ஃபேமான இடத்துல தான் படுக்கணும். சைடில் திரும்பி எந்திரிக்கிறப்போ சைடில் திரும்பி கையூனி தான் எந்திரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நேராக எந்திரிச்சிடக்கூடாது. அப்புறம் குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும். அது தவிர டூ வீலர் அதிகமாக ஓட்டுறதை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணணும். அப்படியே டூ வீலர் ஓட்டினாலும் பே பேட்ரி வண்டி ஓட்டுறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ அப்புறம் வந்து ரொம்ப கரடு முரடான பாதையில் போகிறது அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ரொம்ப தூரம் நடக்கிறத கூட அவாய்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பெயின் இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்லாயிட்டு அப்புறம் எல்லா வேலையும் செய்யலாம். அதை தவிர இதுக்கு தண்ணி மூணு நாலு லிட்டர் குடிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு இதை தவிர என்ன நான் சொல்ல வரேன்னா, காலில் மரமரப்பு வருதுன்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த மாதிரி மரமரப்பெல்லாம் போகிறதுக்கு பாதத்துக்கான எக்ஸசைஸும் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். கால் விரல் கீழே, கால் விரல் ரிலாக்ஸ், கால் விரல் மேலே. இது டோஸ், கை விரல் பேர் ஃபிங்கர், கால் விரல் மேல் டோஸு, கால் விரல் கீழே, கால் விரல் ரிலாக்ஸ், கால் விரல் மேலே. அந்த மாதிரி ஏழு தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். பா கால் விரல் கீழே, கால் விரல் ரிலாக்ஸ், கால் விரல் மேலே, toes flexion, toes relax, toes extension. இப்போ இது பாதம்னு நினச்சிக்கோங்க. One one two three four five six seven eight nine ten. One toes relax, one two three four five six seven eight nine ten. One toes extension, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் பண்ணலாம். இது வந்து ஒரு சயாட்டிக்காவுக்கும் பேக் பெயினுக்குமான ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன். இதை தவிர என்ன நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கிறதை பற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வேறு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ரொம்ப நேரம் உட்கார்ற வேலை இருந்தால் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி அப்பப்போ படுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டான போஸ்டர் அதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பேக் பெயின் இருந்தால் நீங்கள் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுனாலும் இல்லை மெடிக்கல் ஃபீல்டில் இன்னும் கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.